Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா கொத்தமல்லி சட்னி தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். இந்த சட்னிக்கு பத்து இட்லி கொடுத்தா கூட போதாதுங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க இப்போது சட்னி ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா சிவந்து வரட்டும். பாருங்கள், நல்லா வறுந்து வந்துடுச்சு. இப்போ நான் ஒரு விரல் சைஸ் இஞ்சி சீவி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கோங்க. பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ கூடி குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு கட்டு கொத்தமல்லியை நான் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ அரை கப்பு உடச்சக்கடலை சேர்த்துக்கோங்க. அரை கப்பு தேங்காய் நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இந்த சூட்டில் நல்லா வதக்கி விட்டுடுங்க. அவ்வளோதான், வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இதை ஆறிடுச்சு, மிக்சி சாரில் மாற்றிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு தண்ணி சேர்த்து நம்ம சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச சட்னியவே இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ எப்பவும் போல் நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா சேர்த்து தாளிச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. சாஃப்டான இட்லியோட கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இட்லிக்கு மட்டுமல்ல, தோசை, சப்பாத்தி, ஒயிட் ரைஸு கூட அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.